Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைட்லைன் வேல்யூக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன, ஏன் வந்து இவ்வளோ வந்து வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து guideline value அப்படிங்கிறது என்னென்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு இடத்துக்கு அதோட மதிப்பு இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் தான் வந்து guideline value. இந்த guideline value அப்பப்போ வந்து மாற்றுவாங்க. ஸோ எப்போ வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் அந்த guideline value இருக்கும், அதுக்கப்புறம் அதை வந்து மாற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் நடந்துகிட்ருக்கும். market value அப்படிங்கிறது என்னென்னா, guideline வேல்யூங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது. market value அப்படிங்கிறது அங்கே இருக்கிற வியாபாரிகளோ இல்லை வந்து பொதுமக்களோ வந்து அவங்க தேவைக்காக மாற்றிக்கிறது தான் வந்து மார்க்கெட் வேல்யூன்னு சொல்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு guideline value வந்து ஒரு சென்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாயின்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது அப்படின்னா, அதை வந்து மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாயின்னு கூட வந்து என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட் வேல்யூ வந்து விற்கிறாங்க. ஸோ இது ஏன் வந்து நடைபெறுது அப்படின்னா, டிமாண்ட் விசஸ் சப்ளை அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ வந்து இந்த நிலம் மார்க்கெட்டிங் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது வந்து ஒரு தொழிலாயிருச்சு. ஒரு தொழில் வந்து லாபம் இல்லாமல் வந்து செய்ய முடியாது. ஸோ அதுக்காக வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது guideline value அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு சென்ட்டை ஐம்பது லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து விற்கணும் அப்படின்னா, அப்போது இடையில இருக்கிற தரகர்களோ இல்லை வந்து வாங்கி விற்கிறவங்களுக்கோ எந்த லாபமுமே கிடைக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு லேண்டை வந்து ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாரு. அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் உண்ட லேண்டை வச்சுருந்துட்டு திரும்ப இன்னொருத்தருக்கு விற்கிறப்போ அதே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வாங்கி வச்சிருந்தவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா அது வந்து ஒரு பொருளாக இருந்தால் ஈஸியாக உபயோகப்படுத்தலாம். ஒரு இடத்த வந்து வாங்கி வச்சு வாங்கி உபயோகப்படுத்துறதுக்கு என்ன பெருசாக பண்ண முடியும்? பெருசாக வந்து பண்ண முடியாது. அப்போது நம்ம வந்து வாங்கி விற்கிறவங்களுக்கு ஏதாவது வந்து லாபம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறத வந்து ஒரு கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போது நம்ம guideline value ஐம்பதாயிரம் ரூபாயாக தான் இருந்துட்டு இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் வாங்குறவர் ஏ அப்படிங்கிறவர்கிட்ட பி அப்படிங்கிறத வாங்குறாரு அப்படின்னா, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா guideline value உள்ள ஒரு பொருளை, அதாவது ஒரு லேண்டை எழுபதாயிரம் ரூபா அப்படின்னு விற்பார். இவர் எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் லாபம் வச்சு இன்னொருத்தருக்கு சி அப்படிங்கிறவருக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு சென்ட் அப்படின்னு விற்பார். அப்போது guideline value ஐம்பதாயிரம் ரூபா தான் இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மார்க்கெட் வேல்யூ ஒரு லட்சம் ஆயிடுச்சு. அந்த சி அப்படிங்கிறவர் டி அப்படிங்கிறவருக்கு ரெண்டு லட்சம்னு சொல்லி விற்பார். அப்போ ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு அவங்க வாங்கினாங்க அப்படின்னா, அப்போ அங்கே வந்து ஒரு லட்ச ரூபா லாபம் அவருக்கு கிடைக்கிது. அப்போது இது என்ன ஆயிருது அப்படின்னா, வாங்கி விற்கிறவங்களுக்கு நிறைய லாபம் வருது. அப்போ இது ஒரு பிஸ்னஸாக வந்து கன்வெர்ட் ஆகுது. அப்போது இடம் வந்து ஒருத்தருக்கு தேவைக்காக மட்டும் இல்லாமல் இப்போ அது வந்து ஒரு பிஸ்னஸாக மாறினங்காட்டி தான் வந்து இந்த மார்க்கெட் வேல்யூ இந்த கைட்லைன் வேல்யூக்கும் வந்து வித்தியாசம் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு மனிதனோட ஆசை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எப்படி வந்து ஒரு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வழியை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறதுனால இது வந்து ஒரு தொழிலாக வந்து மாறி இருக்கு. ஸோ இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறதான் வந்து எல்லாத்தோட கான்செப்டும். ஆனால் வந்து அதை மீறி இப்போ வந்து எப்படியாவது வந்து ஒரு லேண்டை வாங்கிடணும் அப்படின்னு ஒருத்தர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. எப்படியாவது அதை யூஸ் பண்ணி பணம் சம்பாதிச்சிடணும் அப்படின்னு நிறையா பேர் இருக்காங்க. இதனால தான் வந்து இந்த guideline value market value மாறி இருக்கு. இதில் கவர்மெண்ட்டும் வந்து பெருசாக தலையிடுறதில்ல. ஸோ அவங்களுக்கு guideline வேல்யூக்கு உண்டான தாள் கட்டணமும் ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டணமும் வந்தால் சரி, இல்லை மார்க்கெட் வேல்யூவில் வந்து வந்தது அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஏற்றுக்கிறாங்க. அதாவது மார்க்கெட் வேல்யூ இப்போ guideline value ஐம்பதாயிரம் ரூபாய்னு இருக்குது, இதே வந்து மார்க்கெட் வேல்யூ வந்து ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னா இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எனக்கு வந்து stamp duty ஏழு சதவீதமும் ரெண்டு சதவீதம் registration fee கட்டினாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கிக்கிறாங்களே தவிர guideline value இவ்வளோ தான் இருக்குது, ஏன் வந்து இதை இவ்வளோ அதிகமாக விற்கிறீங்க, இது வந்து பொதுமக்கள் வந்து அந்த இடத்த வாங்க முடியாத சூழ்நிலை வரும் அப்படிங்கிற ஒரு கன்சர்ன் வந்து கவர்மெண்ட்டு கிடையாது. கவர்மெண்ட்டும் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க, இருக்கிற இடைத்தரகர்களை வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஸோ இருக்க இல்லாத நிலம் இல்லாத ஏழை மக்கள் மட்டும்தான் அதை எப்படியாவது வந்து கொஞ்சம் பணத்தை சேர்த்தி ஒரு இடத்த வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து க கைட்லைன் வேல்யூக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் உள்ள வித்தியாசம் வர்றதுக்கு காரணம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.